இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப முக்கியமான திட்டம் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா. இதோட பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு நீங்கள் வெறும் 20 ரூபாய் கட்டுனா போதும். உங்களுக்கு ஏதாவது விபத்து ஏற்பட்டாலோ அல்லது கை கால் செயலிழப்பு ஏற்பட்டாலோ விபத்தின் காரணமாக அவங்களுக்கு 2 லட்ச ரூபாயும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கை கால் செயலிழப்பு நடந்தவங்களுக்கு 1 லட்ச ரூபாயும் தராங்க. சரிங்களா? இதோட தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் 18 வயசுலேருந்து 70 வயசு இருக்கிற பெரியவங்க வரைக்கும் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்படலாம். இது ரொம்ப முக்கியமானது, பார்த்துக்கோங்க. வெறும் வருஷத்துக்கு வெறும் 20 ரூபா நீங்கள் கட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆக்சிடெண்ட்டில் உயிரிழப்பு ஏற்பட்டாலோ அல்லது கைகால் செயலிழப்பு ஏற்பட்டாலோ 2 லட்சமோ 1 லட்சமோ உங்களுக்கு கிடைக்கும். அதனால் முக்கியமாக யூஸ் பண்ணிக்கோங்க.